அத்த சாந்தாரி விஷயம் காய் மினி சியாஸ் மெனதி பரமக்குடி மெங்கான் சௌராஷ்ட்ரா மெங்கான் கினோ அவுர காந்தியடிகள் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் ஒண்ட ஹொதுரியா, ஒண்ட இன்சிடென்ட் ஹொதுரியா. தெல்ல காய் மினி அமி சேங்கினோ 1927 அக்டோபர் 1ஆம் தேதி அவிகினோ காந்தியடிகள் கினோ கஸ்தூரிபாய் அவினோ தனுஷ்கோடி ஜாத்த பிளான் கெர்ரியா. ட்ரெயினும் ஜிலே ராத்தோல அவிகினோ காந்திஜல் அவி ஒண்டத்துனு சங்கரியா. தா அவிகினோ இசானி பரமக்குடி அவிகினோ மெங்கான் அவிகினோ துங்க வரவேர்த்தத்த ரெடி கென்சத்த ராட்டினம் செங்காடி அவிகினோ ஹிப்பிரியா. துமி அவிகினோ தெங்க சீத்தி ஜெடுவா இதா மினி மென்னாத்தியம். சரி ஓகே ஜேடங்கென் மினி மென்னாத்திகம் அவிகினோ கஸ்தூரிபாய் து நேரத்துக்கு தனுஷ்கோடி ஜேடபா, மீ அவினோ மெங்கான் சீத்தி ஹவுஸ் மென்னாத்தியம் பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷனும் உத்திரியா. தேவல அவிகினோ ராஜாராம் பாண்டியனோ ராமசாமி ஐயங்கார் தீதுனோ அவிகினோ வரவேற்பு கெரத்த குச்சி தெங்க அவுர்ரியா, அஸ்கி மெங்கான் அவுர்ரியா. பரமக்குடிம் சத்த தெல்ல மேல சத்திரம் மெனத்த தெல்ல ஏரியாம் அவிகினோ காந்தி வத்த கெரத்த அஸ்கி ரெடி கெத்திரியா. கரெக்ட் துவாரி கெந்த சாரல்புர பொல்லே சத்த காந்தியடிகள் அவிகினோ துனு வத்த கெரரியா. சொக்கட்படி அத்த கெத்தி தெல்லக்கு சத்த வங்கி ஊழியர்களு, காங்கிரஸ் கமிட்டி மெங்கானு அஸ்கிதன அவிகினோ தெங்கால் முசைய உதவி காந்திஜல் தீடரியா. அவுரால் எல்லாம் முசா இதா கெரி கெரி தீடரியா. தெகடுத்து சியாஸ் மெனதி எமனேஸ்வரமு தென்கரை பகுதி மினி மெனனு பரமக்குடி லௌத்த சத்த அவிகினோ தெல்லக்க அவிகினோ காய் கெரரியா மென இடுப்பளவுக்கு மேல் தெல்ல கெண்டாக அவிகினோ கேடு உஞ்ச அவிகினோ பனி சத்த. தெல்ல பனிமு சொமந்திலி அவிகினோ ராட்டினம் சொமந்திலி அவிகினோ அவுர சௌராஷ்ட்ரா சமூகம் அவிகினோ காந்தி சாத்த குச்சி அவரியா. கோடு மெனதி அவுர பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் தௌர லௌத்த அஸ்கேனு ஹிப்பிரியா ராட்டினம் தொஸ்கர் உஞ்ச தூளி. தெல்ல காந்தி சானாதிகம் ஒண்ட மிகப்பெரிய மிராக்கிள். மீ அவிகினோ அஸ்கி தேர் அவிகினோ கதர் அவிகினோ அனஞ்சோ மினி மீ வத்த கெல்லே சத்த, அஸ்கி தேர்ஜி மீ மெல்லே சத்த. ஆனா தெல்ல வாழ்க்கை தெல்ல சவிங்கினோ கதர் அமி நெஞ்சரியா அவுர வாழ்க்கை மினி ஹவுடிலி துங்க சாத்தவல் துர மெங்கான் சாத்தவல் அவிகினோ ம ஜுக்கு சந்தோஷ்கன் லவரசி இந்தியாக்கு அவிகினோ சுதந்திரம் சுரும் அப்பிடைசோன் சே மினி அவுர சமூகம் மெங்கானு சே அவினோ காந்தி அவினோ தெல்ல கெண்டாக அவி சையனே. தெல்ல சுந்தரராஜ பெருமாள் தௌர லௌத்த ஒண்ட அவிகினோ ஒண்ட நன்ன தாமுமைனு குஞ்சரமாள் மெனத்த ஒண்டதுன அவிகினோ ராட்டினம் சுட்டு ஃபில்லே ஹொதிரியா. தெல்ல காந்தியடிகள் சானாதிகம் தெல்ல ரூம் பித்தர் ஜீலி, மீ சுத்து மீ ஒண்டால் ஃபிருசி மினி மென்னாதிகம் தெல்லக்கு பிசி தெல்ல ராட்டினம் அவினு காந்தியடிகள் அவிகினோ ராட்டினம் சுத்தே மெனத்த வரலாறு சத்த. பரமக்குடி சௌராஷ்ட்ரா மெங்கான்கினோ அவுர காந்தியடிகள் அவிகினோ இல்ல முக்கியமான இன்சிடென்ட்ஸ் எல்ல இன்சிடென்ட்ஸ் காந்திகின் பரமக்குடி மெங்கான் சௌராஷ்ட்ரா மெங்கான் திக்க க்ளோஸ் கொன் ஹோத ஒண்ட இன்சிடென்ட்ஸ் எல்ல மீ துரஜல் ஷேர் கெல்ல மினி ஹவுடைய. Thank you. நன்றி.